அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு பேஜ் நம்பர் நாற்பதில் நம்ம வந்து எது வரைக்கும் பார்த்துருக்கோம்? இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், அப்படித்தானே? ம் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இந்த லெசன் ரொம்ப கஷ்டம்னு நினச்சிருப்பாங்க நிறைய பேர். அப்போ அவங்களுக்கு நம்ம வேறு என்ன செஞ்சுருக்கோம், ரொம்பவே ஈஸியாக ஓத சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எளிமையாக இருந்துச்சா என்னன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரியா? இப்போ நம்ம பார்க்கலாமாப்பா? லெசனுக்குள்ளே போயிடலாமா? ஆ ஓத ஆரம்பிச்சிடலாமா? இப்போ கரெக்டாக தெரியுதா உங்களுக்கு? லைட்டாக ஷேக் ஆகுதா? இப்போ ஓகேவா? ம் பார்த்துடலாமா? வ, நான் சொல்லித்தரேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். வ ஔ அ யு ஔ ஹ இ நா ஹைனா. வ ஔ ஹைனா. இ லா இலா. சொல்லுங்க திருப்பிட்டு. இலா மூசா மூ சா அப்படின்னு மூணு லைஃப் நீட்டணும், சரிங்களா? அன் அல் கை அல் கை அல் கை அ ஸ்வா க அஸ்வா க ஃப இ தா ஃப இதா ஹி ய ஹிய தல் க ஃபு தல்கஃபு மா ய ஃபி கூ ந மா யஃபிகூன வ கா ல வகால இல் வகாலல் ம ல உ மலஉ வகாலல் மலஉ மீ இன் மின் க யு மீ கௌமி ஃபி இர் ஃபிர் அ யு அவு ந ஃபிர்அவுன அ த த ரு அ ததரு மூ சா மூசா வ க யு வ கௌ ம ஹு வ கௌமஹு லி யு if C து லி யுஃப் சிது ஃபில். இங்கேருந்து இங்கே லாம கொண்டு போய் சேர்க்கணும். ஃபி இல் ஃபில் அ இர் லி அர் லி ஃபில் அர்லி வ ய த ர க வயதரக வ ஆ லி ஹ த க வ ஆலி ஹதக. சரிங்களா? இந்த இடத்துலேருந்து முதலேருந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு லைனாக ஒரு வார்த்தை, சரியா? ஒரு ஒரு வார்த்தையாக முதல்ல ஒரு ஒரு எழுத்தாக சொல்லி கொடுத்தோமா, இப்போ அப்படியே ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லிக் கொடுப்பேன், நீங்கள் அப்படியே திருப்பி உச்சரிக்கணும். சரிங்களா? வ அவ்ஹைனா, வெரி குட், மாஷா அல்லாஹ். இலா மூசா, இதே மாதிரி நீங்களும் விரல விட்டுக்கோங்க. மூசா அப்படி. ம் அன் அல்கி அஸ்வாக்க ஃபஇதா ஹிய தல்கஃபு மா யஃபிகூன வகாலல் மலஉ மின் கௌமி ஃபிர்அவுன அததரு மூசா வகௌமஹு லியுஃப்ஸிது ஃபில் அர்லி வயதரக வ ஆலிஹதக. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக சேர்த்து ஓதி ஓதி பார்த்துடலாமா? ம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
وأوحينا إلى موسى أن ألقي عصاك أن أل أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون وقال الملأ من قوم فرعون أتذر أتذر موسى وقومه ليفسدوا في الأرض ويذرك وآلهتك. ஓகேங்களா? ம் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த நாற்பதாவது பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் நாற்பது நம்ம முழுமையாக என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். அப்படி தானே? ம் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு என்ன செய்வோம்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம ஆரம்பிக்கலாமா? ம் இது ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம் இல்லையா இன்றைக்கி. அப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஆன்லைன் கிளாஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டுட்ருக்கீங்க. மெயில் போட சொன்னோம், மெயில் போடலை. ஒருத்தவங்க மட்டும் மெயில் போட்டிருக்காங்க. மெயில் போட தெரியலையா என்னங்கிறது தெரியலை. என்னங்கிற விபரத்தை எனக்கு வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அதனுடைய திட்டங்கள் என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வந்து எந்த டைமிங்கில் நமக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்தால் சரியாக வரும், உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எனக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அந்த டைமிங் எனக்கு ஓகேவாங்கிறது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு கீழே வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க, இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி நேரம் எடுத்திங்கன்னா எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மணி நேரம் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் எடுப்போம், அவ்வளோதான். அந்த ஒரு மணி நேரத்துக்கு அந்த அந்த ஒரு மணி நேரங்கிறது எந்த டைமிங்கில் வச்சா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்களா இருந்தால் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, பெரியவங்களா இருந்தால் வீட்டில் வேலை பார்க்கணும். அப்படிங்கிறனால அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து டைமிங் மேனேஜ் பண்ண இல்லையா? அதை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள், நான் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.